சகோதர சகோதரி இந்து மக்களே வணக்கம். இந்தியாவில் கிராமங்களில் வீடுகளுக்கிடையே ஒரு மசூதியை கட்டிவிட்டு அந்த கிராமங்களே வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தம் என்கிறார்கள். மலைகளில் ஒரு இடத்தில் மசூதியை கட்டிவிட்டு அந்த மலைகளே வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தம் என்கிறார்கள். நிலங்களுக்கிடையே ஒரு ஏக்கர் நிலத்தை வாங்கிவிட்டு அனைத்து நிலங்களும் வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தம் என்கிறார்கள். ஆகவே இந்தியாவை, இந்தியாவில் இந்து மக்களை, இந்து கோயில்களை, இந்து கோயில்களின் இடங்களை, இந்துக்களின் இடங்களை பாதுகாக்க இந்து மக்களுக்கு சனாதன வாரியம் வேண்டும். அதற்கு இந்துக்கள் பிஜேபியில் ஒருங்கிணைவோம், பிஜேபிக்கே ஓட்டுக்களை போடுவோம். இந்தியா முழுவதும் சமத்துவ, சமூக நீதி, ஜனநாயக பிஜேபி ஆட்சியை அமைப்போம். சகோதர சகோதரி இந்து மக்களே, நன்றி, வணக்கம். இந்த பதிவினை தங்கள் நண்பர்களுக்கெல்லாம் பகிர்ந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.